அவங்க சகோதரி என்ன கேட்கறாங்கன்னா, ஒருத்தவங்க அரபியே தெரியல, தமிழ்ல தான் ஓதுறாங்க, அவங்களுக்கு QURAN ஐ ஓதுற நன்மை அல்லாஹ் கொடுப்பானா அப்படின்னு கேட்கறாங்க. அல்லாஹ்வை பொறுத்த அளவுக்கு அல்லாஹ் அருளாளன், அவன் அதிகமா நன்மையை நமக்கு தரக்கூடியவன், கருணையாளன். இப்போ ஒருத்தர் அரபி ஓதி முயற்சிக்கிறாரு, அவங்களுக்கு அரபி வரல, தமிழ்லயே ஓதி ஓதி முடிக்கிறாங்கன்னு வச்சுங்களேன். இது இந்த சம்பந்தமாக தான் அல்லாஹ் QURAN ல சொல்றான், லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்ஸஹா, எந்த ஆத்மாவையும் அல்லாஹ் சக்திக்குட்பட்டை தவிர சோதிக்க மாட்டான் அப்படின்னு சொல்றது எல்லாமே இபாதத்து குறித்து தான், இறைவனுடைய வணக்கத்தை குறித்து தான். அப்ப அவருக்கு அரபி வந்து அரபியில ஓதவே வரல, அவர் தமிழ்ல தான் ஓதிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா அவர் ஓதுகிற நியத்தை அல்லாஹ் அறிந்தவனா இருக்கனால அதற்கான கூலி அவருக்கு அல்லாஹ் தருவான். முயற்சி பண்றோம், நம்ம முயற்சியே பண்ணாம நான் வரலன்னு உட்கார்ந்து இருக்கிறது ஒரு புறம். ரசூலுல்லாஹ் எந்த அளவுக்கு சொல்றாங்க, ஒருவர் QURAN ஐ தெளிவா தெல்ல தெளிவா அழகாட்டு உச்சரிப்பாட்டு சூப்பரா ஓதுறாரு, அப்படி ஓதுறவருக்கு ஒரு கூலி. ஆனால் உச்சரிப்பே வராம எழுத்து பிடிபடாம தெக்கி திணறி திக்கி ஓதுறாரு, அப்படிப்பட்ட ஒரு ரசூலா சொல்றாங்க 2 மடங்கு கூலி உண்டுன்றாங்க. ஏன் ரசூல்லா அப்படி சொன்னாங்க? சிரமத்திற்கு 2 கூலி. சிரமப்படாம ஓதுறோம், நமக்கு அல்லாஹ் நல்ல உச்சரிப்பை தர்றான், நல்ல நாவு ஆற்றல் தந்திருக்கிறான், அழகாட்டு நம்ம என்ன செய்யறோம், அதை கரெக்டா ஓதி விடுறோம். அவங்க ஓத முடியாம என்ன செய்யறாங்க, எழுத்து வரல, உச்சரிப்பு வரல, சில பேருக்கு சீன் வராது, ஷீன் வராது, சுவாது வராது, எல்லாம் ஒரு மாதிரிதான் சொல்லுவாங்க, இது மாதிரி துவா வராது, இப்படிலாம் வராம என்ன செய்வாங்க, அவங்களுக்கு உச்சரிப்பு வராம ஓதுவாங்க, கஷ்டப்பட்டு ஓதுவாங்க, தெக்கி தெக்கி ஓதுவாங்க. இந்த சிரமத்தை எல்லாம் பாங்க, நீ இந்த சிரமத்தோட என் வேதத்தை ஓதுறல்ல, அல்லாஹ்வுடைய கலாம ஓதுறல்ல, உனக்கு நான் 2 மடங்கு கூலி தரேன். அப்ப நம்ம என்ன செய்ய மாட்டோம், அல்லாஹ் அவங்கள விட நமக்கு 2 மடங்கு கூலி தரானா QURAN ஓதாம இருப்போமா? உங்களுக்கு 1000 ரூபா, எனக்கு 2000 ரூபா, என்ன நன்மை என்ன தரான்? நீங்களும் அதே QURAN தான் ஓதுறீங்க, ஆனா நீங்க நல்லா தெளிவா ஓதிடுறீங்க, உங்களுக்கு ஈஸியா அல்லாஹ் கொடுத்துட்டான், எனக்கு அல்லாஹ் கொடுக்காம சோதிக்கிறான், நான் ஓதுறேன்னா ஓதலையான்ட்டு. இந்த சிரமத்தோடு நான் ஓதுவதனால் எனக்கு 2 மடங்கு கூலி அல்லாஹ் தரான்னு போது நமக்கு என்ன தெரியுதுன்னா சிரமத்துக்கு தந்த கூலி. இப்ப அவங்க நான் சகோதரரோ சகோதரியோ அவங்களுக்கு அரபி வராம என்ன செய்யறாங்க, தமிழ்லேயே மீண்டும் மீண்டும் ஓதுறாங்கன்னா அல்லாஹ் அதோடைய புரிதலை வைத்து அவங்க நீயத்தை வைத்து அவங்களுக்கு அல்லாஹ் அந்த கூலியை கண்டிப்பா தருவான் இன்ஷா அல்லாஹ். எப்பயுமே அல்லாஹ் மீது தவக்கல், இறைவன் எனக்கு இந்த நன்மைக்கு தருவான் அப்படின்ற அந்த நம்பிக்கை ஆழமா இருக்கு பாத்தீங்களா, அந்த நம்பிக்கைக்கு தான் அல்லாஹ் கூலி தரான். இறைவன் எனக்கு உதவி செய்வான், இறைவன் எனக்கு நன்மையை தருவான் அப்படின்ற அந்த அடிப்படையை புரிஞ்சுக்கிட்டோம்னா கண்டிப்பா அதுக்கான கூலி அவங்களுக்கு உண்டு இன்ஷா அல்லாஹ்.